தமிழ் சினிமால தன்னோட வித்தியாசமான முகபாவனையால சிரிக்க வச்சு நிறைய பேரை அட்ராக்ட் பண்ண நம்ம மதன் பாபு அவர்கள் 71 வயசுல காலமாயிட்டாரு. அவரை பத்தின சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மதன் பாபுவை ஒரு நகைச்சுவை நடிகர் அந்த அளவுக்கு பிடிக்கும், கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மதன் பாபு தமிழ் சினிமால ஒவ்வொரு காமெடி ஆக்டருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு ஸ்டைல் இருக்கும், ஸ்லாங் இருக்கும். குறிப்பா வடிவேலுக்கு கவுண்டமணி, செந்தில், விவேக் நிறைய பேர் சொல்லலாம். அதே மாதிரி தான் மதன் பாப் அவர்களும் வித்தியாசமான முறையில் சிரிச்சு நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணவர். 1953ல சென்னையில பிறந்தவர். முத முதல்ல சினிமா மேல இருக்க ஆர்வத்தினால ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டரா சான்ஸ் தந்தாரு. ஆனா அதுல சரியா வாய்ப்பு கிடைக்காதனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தியாகராஜனுடைய நீங்கள் கேட்டவை படத்துல தான் இன்ட்ரோ ஆகிறாரு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள், குறிப்பா இதய கோயில், வானமே எல்லை, தேவர் மகன், உழைப்பாளி, பூவே உனக்காக, கண்ணுக்குள் நிலவு, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 200 படத்துக்கு மேல பண்றாரு. அதுல குறிப்பா அவருடைய படங்கள்ல நான் பார்த்து ரொம்ப பிடிச்ச படம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் படம் தான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் படத்துல அந்த பங்களா சீன்ஸ்ல ராதாரவி, வடிவேலு, மதன் பாபு, விஜய், சூர்யாலாம் சேர்ந்து பண்ற, ரமேஷ் கண்ணாலாம் சேர்ந்து பண்ற காமெடி இப்போ வரைக்கும் மறக்காது. அதுலயும் குறிப்பா வடிவேலு வந்து ஒரு சீன்ல வந்து எண்ணெயில இருந்து வலிக்கிட்டு போயிட்டு உதைப்பாரு மதன் பாபு அவர்கள். வடிவேலு வந்து நேரா போய் ட்ரம்ல விழுந்து உள்ள இருக்கிற அந்த கறியெல்லாம் அவர் மேல பூசிக்கும். அதை பார்க்கும்போது இப்போ வரைக்கும் அந்த சீன்லாம் ரொம்ப காமெடி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தமிழ் சினிமால அந்த ஒரு படம் இல்ல, அதை தாண்டி கிரி படம், கிரி படத்துலையும் அவரும் வடிவேலு சேர்ந்து பண்ற காமெடிலாம் வேற லெவல் இருக்கும். குறிப்பா அவருடைய ஸ்பெஷல் என்ன பாத்தீங்கன்னா அவர் சிரிக்கிறது தான். மதன் பாபுவும் வித்தியாசமான சிரிப்புல நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணார். அவர் சினிமாவை தாண்டி நிறைய டிவி ஷோக்கள்லாம் ஜட்ஜா பங்கேற்றிருக்காரு. எல்லாமே வெற்றிகரமான ஷோக்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான அந்த நடிகர் தான் மதன் பாபு அவர்கள். ரீசெண்டா நம்ம தனுஷோட ராயன் படம் 2024 நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா சரியா நடிக்கல. இந்த வருஷம் 2025ல ஒரு படமும் ரெண்டு படம் நடிச்சிருந்தாரு. ஆனா லாஸ்டா ஒரு நடிச்ச ஒரு மிகப்பெரிய படம் பார்த்தா தனுஷோட ராயன் படம் தான். இவரும் தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு நடிகர் தான். இவர் தமிழை தாண்டி இந்தியில சாட்சி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஆனா இந்தியில படம் பண்ண ஒரே படம் சாட்சி படம் தான். அதுக்கப்புறம் எதுவும் படம் பண்ணல. அதிகமா பண்ண படம் தமிழ் படம் மட்டும்தான். உங்களுக்கு மதன் பாபு எந்த அளவுக்கு பிடிக்கும்? குறிப்பா அவருடைய வித்தியாசமான சிரிப்பு இருக்குல்ல, நகைச்சுவை சிரிப்பு, அது எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவர் பண்ண படங்களை நீங்க விரும்பி பார்த்த படம் எது? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.